என் அன்பு சொந்தங்களே, நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான முராதாபாத் பிரியாணி, ரொம்ப எளிமையான பிரியாணி செய்ய போகிறோம். நான் என்னென்ன பொருட்கள் தேவைன்னு இங்கே காட்டலை, டைரெக்டாக செய்யும் போதே உங்களுக்கு ஒரு கிலோவுக்கும் மூணு கிலோ நம்ம செய்ய போகிறோம். மூணு கிலோவுக்கும் ஒரு கிலோவுக்குள்ள அளவுகளை நான் இங்கே திட்டமாக சொல்லிடுறேன். இப்போ நம்ம சமையல் ஆரம்பிக்கலாம். இப்போ முராதாபாத் பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம மூணு கிலோ செய்கிறோம். மூணு கிலோவுக்கு நாலு கிலோ மட்டன் எடுத்துருக்குறோம். நீங்கள் ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ கூட மட்டன் எடுத்துங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் நல்லா பிரியாணி செய்ய போகிறனால துண்டு நல்லா பெரிய பெரிய துண்டாக இருக்கும். நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதை குக்கர் இன்னும் பற்ற வைக்கலை, அதை பாருங்கள், இன்னும் பற்ற வைக்கலை. அப்படியே நம்ம குக்கரில் இந்த நாலு கிலோ மட்டனை இதில் சேர்த்துக்கிடுவோம். ஒரு கிலோவுக்கு கால் ஸ்பூன், சின்ன டீஸ்பூனில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் இந்த கறிக்கு போடுறோம். அதனால் இப்போ நம்ம நாலு கிலோ போட்டிருக்கிறதுனால பெரிய ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறேன். ஒரு கிலோவுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டால் போதும். இது நம்ம பிரியாணி எப்போ செஞ்சாலும் இஞ்சியும் பூண்டும் நம்ம தனித்தனியாக அரைச்சி வச்சுருப்போம். அதே மாதிரி இப்போ தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு ஒரு கிலோ மட்டனுக்கு இந்த டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். இப்போ இதில் நான் பாருங்கள், முக்கால் முக்கால் ஸ்பூன், நாலு ஸ்பூன் போடுறேன். இது இஞ்சி விழுது. நம்ம முராதாபாத் பிரியாணிக்கு ஒரு கிலோவுக்கு எழுபத்தஞ்சு கிராம் பூண்டு விழுதும் நூறு கிராம் இஞ்சி விழுதும் போடணும். அதை இப்போ நம்ம மூணு கிலோ செய்கிறதுனால நான் அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே பாதி போட்டுக்கிறேன். பாதியை நான் பிரியாணி செய்யும் போது போட போகிறேன். இப்போ இதில் இஞ்சி பூ விழுது நூறு கிராம் வீதம் போட்டிருக்கோம். அதில் பாதி போட்டோம், பாதி பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ பூண்டு விழுது போட்டுக்கிறோம். ஒன்று பாருங்கள், ரெண்டு அரை அரை ஸ்பூனாக போடுறேன். நாலு கிலோவுக்கு நாலு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மீதி அரை ஸ்பூன் அதில் போட்டுக்கிறேன், பிரியாணி செய்ய போது போட்டுக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கறியில் போடுறேன், கறி வேக வைக்கும்போது. அது மாதிரி நாலு கிலோவுக்கு நாலு மீடி மீடியம் சைஸ் வெங்காயம், அறுத்த வெங்காயம் நாலு வெங்காயம் போட்டுக்கிறேன். அறுத்து வச்சுருக்கோம், அதில் நாலு போட்டுக்கிறேன். இப்போ இந்த கறிக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கிறேன். இந்த கறிக்கு தேவையான கல் உப்பு போட்டுட்டு இந்த கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோன்னா நம்ம அளவு தண்ணி வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் இப்போ இது ஒரு அளவு நிதானமாக இதில் ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணி கறியில் வேகக்கூடிய தண்ணியை நான் திருப்பி நான் எடுத்து அளவு தண்ணியோடு சேர்த்து பிரியாணி செய்யும் போது யூஸ் பண்ணிக்கிடுவேன். அதனால் இப்போ கல் உப்பு போட்டிருக்கேன். இந்த பாத்திரத்தில் சுடுதண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த கறி வேகிறதுக்காக அதை பாருங்கள், கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். சுடு தண்ணி தான் ஊற்றுறேன். அடுப்பு இன்னும் பற்ற வைக்கலை. இந்த கண் கறி மூழ்கிற அளவுக்கு சுடு தண்ணி ஊற்றிக்கிறேன். கறி பாருங்கள், அதை பாருங்கள், மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன்.
இப்போ நல்லா எல்லாத்தையும் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம். அதை எல்லாத்தையும் நல்லா அப்படி பிரட்டி விட்டுக்குருவோம். ஒரு நல்லா டேபிள் ஸ்பூனில் ஃபுல் டேபிள் ஸ்பூனு பச்சை மிளகா கொர கொரன்னு அரைச்ச விழுது இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கர் மூடி மூடியாச்சு. நாலு விசில் வரணும். இது மட்டனு ஆட்டுக்கறி நாலு விசில் வரட்டும். நாலு விசில் வர வரைக்கும் மூடி வச்சுருவோம். அதுக்குள்ளே நம்ம பிரியாணி செய்கிறதுக்காக உள்ள பாத்திரத்தை வச்சுக்கிருவோம். பாத்திரத்தில் உள்ள தண்ணியெலாம் காஞ்சி நல்லா ட்ரையாக காயட்டும். சாதாரணமாக ஒரு கிலோ பிரியாணி பண்ணுறதுக்கு நம்ம இரநூறு எம்எல் ஆயில் you use பண்ணுவோம். இப்போ இந்த முராதாபாத் பிரியாணிக்கு ஒரு கிலோவுக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் ஆயில் யூஸ் பண்ணுவோம். அப்போ மூணு கிலோவுக்கு எழுநூற்றம்பது எம்எல். இது ஒரு கிலோ பாக்கெட். இது எழுநூற்றம்பது எம்எல் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு கிலோவுக்கு முந்நூறு கிராம் வெங்காயம். அப்போ மூணு கிலோவுக்கு தொள்ளாயிரம் கிராம் வெங்காயம் போடுறோம். ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் கம்மியாக போடுறோம். ஒரு கிலோவுக்கு முந்நூறு கிராம் வெங்காயம், மூணு கிலோவுக்கு தொள்ளாயிரம் கிராம், ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் கம்மியாக போடுறோம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌனாக மாறுது. மாறுறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கிறதுக்கு போ இந்த டைமில் ஃபஸ்ட்டு ஒரு கிலோவுக்கு எழுபத்தஞ்சு கிராம் பூண்டு விழுது பாதி கறியில் சேர்த்துருக்கோம், மீதி இதில் சேர்த்துடுறேன். நம்ம மூணு கிலோ அரிசி போடுறோம். ஏன் நம்ம பிரியாணிக்கு பூண்டு தனியாக இஞ்சி தனியாக போடுறோன்னா பூண்டுடைய வாசனை அந்த தனியாக போட்டு ஃப்ரை பண்ணும்போது ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும். ரொம்ப ருசியாக தனியான ஒரு பிரியாணிக்கு ஒரு தனி அரோமா கொடுக்கும். இப்போ அடுத்து பூண்டுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. அது மாதிரி ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் இஞ்சி, பாதி இஞ்சி இதில் போட்டுட்டோம். மூணு கிலோவுக்கு முந்நூறு கிராம், நூற்றி ஐம்பது கிராம் கறியில் போட்டோம். நூற்றி ஐம்பது கிராம் இதில் போடுறேன், பிரியாணி மசாலாவில் போடுறேன். இப்போ ஒரு ஐம்பது கிராம் பச்சை மிளகா, ஐம்பது கிராம் பச்சை மிளகா அரைச்ச, இது பாருங்கள் குறை குறைன்னு அரைச்ச விழுத போடுறேன். ஐம்பது கிராம் மூணு கிலோவுக்கு போடுறேன். ஒரு கிலோவுக்கு ஒரு நு பதினஞ்சு கிராம் போட்டால் போதும். ஒரு கிலோவுக்கு பச்சை மிளகா பதினஞ்சு கிராம் அரைச்ச பேஸ்ட்டு. இப்போ நம்ம மூணு கிலோவுக்கு நாற்பத்தஞ்சு கிராம் போடுறோம். கொஞ்சம் ஒரு அஞ்சு கிராம் கூட போடுறேன்.
அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். ரொம்ப ஊற்றிடாதீங்க, நம்ம அளவு தண்ணி வைக்கிறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. நார்மலாக இந்த பிரியாணிக்கு ஒரு கிலோவுக்கு பத்து கிராம் மிளகாத்தூள் போடுவோம். இப்போ அஞ்சு கிராம் வீதம் போடுறேன். அஞ்சு கிராம் வீதம் இந்த மூணு கிலோவுக்கு பதினஞ்சு கிராம் சாதா தனி மிளகாத்தூள் போடுறேன். அது மாதிரி காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு பதினஞ்சு கிராம் போடுறேன். ஒரு கி ஒரு கிலோவுக்கு அஞ்சு கிராம் வீதம் பதினஞ்சு கிராம் போடுறேன் மூணு கிலோவுக்கு. ஒரு கிலோவுக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் தக்காளி வீதம் மூணு கிலோவுக்கு எழுநூற்றி ஐம்பது கிராம் தக்காளி போடுறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்றதுக்காக சின்ன கைப்பிடி இப்போதைக்கு தேவையான உப்பு போடுறேன், கல் உப்பு. ஒரு கிலோவுக்கு இந்த பாருங்க, என் கைப்பிடி பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி. மூணு கிலோவுக்கு மூணு கைப்பிடி போடுறேன். இந்த கொத்தமல்லியுடைய காம்பு சேர்த்து நல்லா திருப்பியும் சொல்கிறேன், கொத்தமல்லியுடைய காம்பை விட்டுறாதீங்க, அதுதான் ருசி. மூணாவது கைப்பிடி போடுறேன். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டேன். புதினா அதுலேருந்து அரை கைப்பிடி, சின்ன கைப்பிடி. அது மாதிரி மூணு கிலோவுக்கு மூணு சின்ன கைப்பிடி போடுறேன் புதினா. இது நம்ம சொந்தமாக தயாரித்த, நீங்கள்லாம் ஏகபோக ஆதரவு கொடுத்த, ரொம்ப ஃபேமஸான ஆதரவு கொடுத்துருக்கீங்க அந்த பாய் வீட்டு பிரியாணி மசாலா. இதில் நம்ம இந்த பிரியாணிக்கு பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் கடையில் வாங்கி போட்டால் கூட பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஏதாவது ஜாதி பத்திரி ஏதாவது ஒன்று போடுவீங்க. இதில் இருபத்தி ஒரு பொருள் சேர்த்துருக்கோம் நம்ம. ஜாய் ஜீரா, ஜாதிக்காய், இந்த மாதிரி ஜாதி பூ, ஜாதி பத்திரி எல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதால இந்த ஒரே ஒரு மசாலா ஒரு கிலோவுக்கு பாட் காட்டுறேன் பாருங்க. இந்த மசாலா ஐம்பது கிராம் பாக்கெட்டு ஒரு கிலோவுக்கு. இதை பாருங்கள், ஒரு கிலோவுக்கு இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் வீதம் போடுற, வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை. அது ரெண்டாவது கிலோவுக்கு ரெண்டு ஸ்பூன், மூணாவது மூணு கிலோவுக்கு மூணாவது கிலோவுக்கு இந்த பாருங்க அதே அளவில் அந்த பிரியாணி மசாலா போடுறேன். இதுதான் இதுக்கு போதுமானது. ஒரு கிலோவுக்கு ஒரு சின்ன, இதை விட சின்ன ஸ்பூன் எடுத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போதுமானது. ஃபுல்லாக எடுக்க வேண்டாம். அந்த இவ்வளோ எடுத்தால் போதும். இவ ஒரு ஸ்பூன் ஒரு கிலோவுக்கு இவ்வளோ எடுத்தால் போதுமானது. இப்போ நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன் பிரியாணி மசாலா. ஒரு கிலோவுக்கு இரநூறு எம்எல் தயிர். எல்லாம் மற்ற பிரியாணிக்கு நூறு எம்எல் தயிர் ஊற்றுவோம். இப்போ இந்த பிரியாணிக்கு இரநூறு எம்எல் தயிர், மூணு கிலோவுக்கு ஆறுநூறு எம்எல். இது ஐநூறு எம்எல் பாக்கெட் ஃபுல்லாக ஊற்றிடுறேன். இன்னும் ஒரு நூறு எம்எல் தனியாக நான் ஊற்ற போகிறேன்.
ஒரு மசாலாவில் நீங்கள் தயிர் சேர்த்துட்டு கரண்டியில் கிண்டாமல் விடக்கூடாது. அந்த உடனே அந்த தயிர் திப்பி திப்பியாக திப்பி திப்பியாக நின்றோம். திரி திரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த திரி திரியாக நின்றோம். தயிர் ஊற்றின உடனே நல்லா இது மாதிரி கரண்டியை நல்லா ஒரு பத்து இருபது வாட்டி அந்த திப்பி திப்பியாக தெரியாத அளவுக்கு நல்லா நீங்கள் கிண்டி விடணும். இப்போ இதை நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டோம். அடுத்து ஒன்றே ஒன்று பாக்கி இருக்குது. ஒரு கிலோவுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் வீதம் லெமன் ஜூஸ், மூணு கிலோவுக்கு மூணு லெமன் ஜூஸ் நல்லா அப்படி வச்சுங்க. கொட்டை கிட்ட போயிடாத அளவுக்கு இருத்து ஊற்றுங்க. மூணு லெமன் ஜூஸ் ஊற்றுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொட்டை நின்றும், கொட்டையை எடுத்துருங்க. அவ்வளோதான், இது மசாலாவுடைய வேலை முடிஞ்சு போச்சு. மசாலா ஃபுல்லாக வெந்து பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே மிதந்து மேலே மிதந்து வந்துருச்சு. அப்போ எல்லா மசாலா வெந்துருச்சு. இங்கே குக்கரில் நாலு விசில் வச்சோம், கறியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த கறியை மட்டும் எடுத்துரும், தண்ணி போடக்கூடாது. தண்ணி எடுக்காமல், இந்த கறியில் உள்ள தண்ணி எடுக்காமல் வெறும் கறியை மட்டும் இந்த மசாலாவோட சேர்த்துடலாம். குக்கரில் நம்ம நாலு விசில் வச்சு வேக வச்சோம் பாருங்கள். அந்த கறியை இதில் போட்டுட்டோம். இப்போ மசாலாவில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா அந்த மசாலாவை சேர்ந்து மசாலாவோட பிறண்டு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அளவு தண்ணி அளந்து ஊற்றுவோம். ஃபஸ்ட்டு அளவு தண்ணியிலேருந்து எந்த தண்ணின்னா நம்ம குக்கரில் வேக வச்சோம் பார்த்தீங்களா, இந்த கறியுடைய ஜூஸு, அந்த கறியுடைய ஜூஸ் இருக்குல்ல, அந்த ஜூஸை அளந்து ஒன்றுக்கு ஒன்றரை, ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி. அதில் இந்த ஃபஸ்ட்டு இந்த தண்ணியை அளந்து எடுத்துட்டு பேலன்ஸுக்கு நம்ம தண்ணி கொதிக்கிற தண்ணி ஊற்ற போகிறோம். இந்த ஆளாக்கில் ஏழு ஆளாக்கு அரிசி போட்டேன். மூணு கிலோ அளந்ததில் ஏழு ஆளாக்கு வந்தது. ஏழு ஆளாக்குக்கு ஒன்றரை, ஒரு ஆளாக்கு அரிசிக்கு ஒன்றரை கிலோ ஒன்றரை ஆளாக்கு தண்ணி ஊற்றணும். அப்போ ஏழுக்கு பத்தரை பத்தரை ஆளாக்கு ஊற்றணும். நம்ம ஏழு கிளாஸ் ஊற்றிட்டு ஏழு பாதி மூன்றரை, அப்போ பத்தரை ஆளாக்கு ஊற்றணும். ஃபஸ்ட்டு பாருங்க, இந்த ஜூஸு கறி வெந்ததில்ல, ஜூஸு கறி வேக வச்சு எடுத்த தண்ணியை வேக வச்ச தண்ணியை அளந்து நான் ஊற்றுறேன். ஆறு அளவு தண்ணி ஊற்றுனேன் பார்த்தீங்களா, அந்த அளவு தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி ரெண்டு ரெண்டு வாட்டி தண்ணியில் களைஞ்சிட்டு நம்ம ஊற வச்ச அரிசி, தண்ணியே இருக்கக்கூடாது. ஏன்னா அளவு தண்ணி போடுறோம், தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிடணும், வடித்து தான் போடணும். ஒரு சொட்டு தண்ணி கூட போடுறது மெஷர்மெண்ட்டில் போடுறது இது.
அரிசியும் தண்ணியும் சமமாக வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம கீழே ஒரு தோசை தவா வச்சு தம் போடணும். அஞ்சு நிமிஷம் ஹை ஸ்பீடு, பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வைக்கணும், பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுக்கணும். இப்போ நம்ம இந்த சோறும் அரு தண்ணியும் லெவலாக வந்துருச்சு. இப்போ நம்ம கீழே ஒரு தோசை தவா வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஹை ஸ்பீடில் வச்சா பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருக்கும். பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சா பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்தா இப்போ ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள், பிரமாதமான நல்ல நல்ல உதிரி உதிரியான மொராதாபாத் பிரியாணி ரெடி. பாருங்கள், கறி எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ மெதுவாக அப்படியே பூ போல் வெந்திருக்கு. நல்லா பொழு பொழுன்னு இருக்குது. ரைஸும் நல்லா பாருங்க, உதிரி உதிரி உதிரி, தம் போட்டதுன்னே சொல்ல மாட்டாங்க யாருமே, அந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்குது. நல்லா அருமையான ருசி. எல்லாரும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.